Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
தனியார் பள்ளி கல்லூரிகளே இல்லாத நாடு கியூபா. காரணம் ஃபிடல் காஸ்ட்ரோவின் தலைமை. 6 முதல் 15 வயது வரை கட்டாய இலவச கல்வி. நாடு முழுக்க மாணவர்களுக்கு ஒரே சீருடை. 12 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். வல்லரசு நாடுகளில் கூட பார்க்க முடியாது. 2010லேயே யுனெஸ்கோ ஆய்வின்படி கியூபாவில் பட்டறிவு சதவீதம் 99.8. தனியார் பள்ளி அல்லது கல்லூரிகளே அங்கு கிடையாது, அனுமதி வழங்கப்படவில்லை. கியூபாவில் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்களில் 70% பேர் பெண்கள்தான். ஆண்களுக்கு இணையான சம்பளம். மருத்துவத்தில் கியூபா படைத்த சாதனை மகத்தானது. தனியார் மருத்துவமனைகளே அங்கு கிடையாது. உலகின் மிகச்சிறந்த மருத்துவ சேவை வழங்கும் நாடு கியூபா என BBC 2006இல் அறிவித்தது. மகப்பேற்றின் பொழுது தாய்மார்களின் இறப்பு வீதம் உலகிலேயே மிக குறைவு கியூபாவில்தான். உலகிலேயே HIV பாதித்த நோயாளிகள் குறைவாக இருப்பதும் கியூபாவில்தான். 2015இல் 95% கியூப மக்களுக்கு சொந்த வீடுகள் வழங்கப்பட்டது. இன்று வீடில்லாத கியூபன் யாருமே இல்லை. யாருக்கும் சொத்து வரி கிடையாது, வீட்டு கடனுக்கு வட்டி கிடையாது. காரணம் ஃபிடல் காஸ்ட்ரோவின் தலைமை. ஒரே ஒரு நல்லவன் தலைவன், ஆனால் சாதனைகள் இவ்வளவு என்றால் நாம் எல்லாம் பாவம் செய்தவர்கள். இத்தகைய நல்ல ஒருவன் கூட நமக்கு வாய்க்கவில்லை. கியூபாவை விட பல மடங்கு வரி வசூலித்தும் இந்தியா அதில் கடுகளவு செயற்பாடுகளை அல்லது வசதிகளை ஏற்படுத்தவில்லை. காரணம் அதிகாரிகளின் மற்றும் அரசியல்வாதிகளின் சுயநலமும் அயோக்கியத்தனமுமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.